ஓகே, அவர் மாஸ்டர் இவர் தான் பிரியாணி மாஸ்டர். நாங்கள் சைடு சிப்பிங்க.
ஆ ஆமாம் ஆமாம், இதில் தான் மேலே தான் இப்போ இனிமே வேகுது.
ஏய் உசாரு உசாரு,
இரு இரு, கறி கொஞ்சம் போட்டா
கை துணி எதுனா.
உங்களோட சேர்த்து எடுப்பா.
பக்காப்பா. மாஸ்டர் பச்சை கொஞ்சம் வைங்க மாஸ்டர். எனக்கு போதும், அது வைங்க.
உனக்கு எது வச்சுக்கிறியா? பச்சடியா வச்சுக்கிறியா?
ம்.
அவன் தேவையா போய் வைங்க சார்.
ஏய் உனக்கு.
இந்த பாருங்க, அந்த அந்த செட்டில் தான் நம்ம சமைக்க போகிறோம். அடுத்தது இப்போ நம்ம அங்கே தான் சமைக்க போகிறோம்.
ம் ம்
அடுத்த வாரம் வாத்துக்கறி, இப்போ சிக்கன். ஓகேவா? சிக்கன் பிரியாணியை பூரா செய்யணுமா நம்ம?
ம் ம். ரொம்ப இருக்குதுண்ணா.
இந்த காயறதுக்கு.
பிரியாணி செய்கிற இடமே இதுதான். எல்லாரும் வாங்க, பிரியாணி செய்யலாம். ஓகேவா?
ஹலோ ஹலோ
வாங்க, அடுப்பு செய்கிற பிரியாணிப்பா.
ஹலோ. ஆ, என்ன என்ன சார் பண்ணுறீங்க?
பொங்கல் முடிச்சுட்டு நம்ம சிக்கன் பிரியாணி செய்யறதுக்கு வந்து நேருக்கிறோம்ப்பா. இப்போ வந்துட்டோம் தம்பி. ஆல்வேஸ் welcome to புதினாவை கிள்ளிக்கிட்டே இருக்கிறப்பா. நான் புதினாக்கெல்லாம் பறக்க முடியுதுப்பா காற்றுல. நல்ல ஒரு காற்று. நம்ம கையில பிரியாணி செஞ்சுட்டே இருக்கிறோம். பாருங்கப்பா, வயல்வெளி எப்படி இருக்குது. இந்த இடத்துல பிரியாணி செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் பாருங்க. தம்பி போட்டோகிராஃப் தம்பி எடுக்க சொல்லியிருக்கிறாங்கெல்லாம். நம்ம சுற்றி வயல் இருக்கு பாருங்கப்பா. அது சென்டராக தான் நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். சிக்கன் பிரியாணி. இவர் தான் மாஸ்டர். மாஸ்டர் பேர் யுவராஜ். சிக்கன் பிரியாணி செய்யறதுக்கோசரம் வந்திருக்காரு. மாமா பையன்.
ஏம்பா நம்ம பிரியாணி செய்யறதுக்கு உண்டான இப்போ நான் கழுவணும்ப்பா.
ம்.
ஓகேவா? நல்லா ஆற்று தண்ணி தான் ஓடிக்கினே இருக்குது. தக்காளியெல்லாம் கழுவிட்டு நம்ம இன்னொரு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் பிரியாணி செய்ய ரெடி பண்ணிடலாம்.
ம்ஹ்ம்.
சிக்கன் பிரியாணி இப்போ ரெடி பண்ண போகிறோம். வாங்க, கிட்ட இருந்தால் வாங்க, சாப்பிட்டு போங்க. இந்த பக்கம் பாருங்க, இந்த வயல்வெளி கொஞ்சம் பாருங்களேன். எல்லாரும் பசுமையாக இருக்கிறத எப்படி இருக்குது பாருங்களேன். பொங்கல் அதுவும் பச்சை பசேல்னு. அப்பா பிரியாணி செய்யறதுக்கு கொத்தமல்லியை நம்ம கழுவிக்கிட்டே இருக்கிறோம்ப்பா. மாஸ்டர் இருக்காரு, வெங்காயம் கட் பண்ணி முடிச்சுட்டு தக்காளி கட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு.
ம்ஹ்ம்.
ஓகேவா? அடுத்தது புதினா. புதினாவை கழுவணும் நம்ம. பயமாக செய்யடா என் புறத்தையா
ம்.
பிரியாணி போது பயங்கரமாக செய்யும். வீட்டுக்கு நல்லா ஆட்கள் பிரியாணி மாதிரி பாவி. அப்போ வாரத்தில் மூணு நாள் செஞ்சிடணும். அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ண உடனே மாஸ்டர் வந்து அவரோட வேலையை தொடங்கிடுவார். மசாலா ஐட்டம் எடுக்க இருக்கப்பா மாஸ்டர், மசாலா ஐட்டத்தை எடுங்க.
ம்.
அதை ரெடி பண்ணிட்டு நம்ம அவ்வளோதான். பச்சை மிளகாலாம் அரைச்சி ஆகி போச்சு. சிக்கன் பிரியாணி தான். கிட்ட இருந்தால் வாங்க சாப்பிட்லாம். எல்லாரும் வாங்கப்பா, வாங்க. Always welcome to.
Welcome to
ஒரு தேவி பாடினாய் ஒரு பூவை. தீப்பெட்டி அங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து அடுப்பு வந்து நம்ம ரன் பண்ண போறோம்.
run.
அடுத்தது மாஸ்டர் யுவராஜ் மாஸ்டர் இறங்கிடுவாரு. புரியுதாப்பா மாஸ்டர்? வாங்க. ஹலோ,
இதோ இங்க ரெடியால இருந்துக்கிறேன்.
பட்டை பிடிச்சிச்சுன்னா
ம் அது ஒரு
பார்த்து
எங்க இருக்கா?
ஆ கயிறு ஒன்று சீக்கிரம்.
ஓய் ஓய்.
இந்தாண்ணா. ம் ம் ம்.
வாங்கப்பா, சீக்கிரம் வாங்க. குண்டா காஞ்சி போச்சு. யுவராஜ் மாஸ்டர் அடுத்தது வந்து எண்ணெயை ஊற்ற போகிறேன். யுவராஜா காமிச்சு குடுடா, அதை அப்படியே வச்சலாம். எடு இது கொஞ்சம் பிடிக்குங்களா?
இரு இல்லை. ம் நெருப்பு ஏறலையா? அனல் ஏறலையே.
இவ்வளோ ஓலை வைக்கலாமாப்பா? ஊத்துடா, ஏன் மிச்சம் வைக்கிற?
ம் அடிங்கண்ணா.
திறப்புண்டா? இல்லைடா.
ம்
ஏய், எண்ணெய் அதிகமாக ஊற்றினா தான் உனக்கு அடி பிடிக்காது.
ம்
ஆடா
ஆ, சாப்பாடு மாதிரி தானே ஊற்றணும்.
நீ
கொஞ்சம் அடி பிடிக்காது. ஊற்றணும். ஊற்று மேலே தான் ஊற்றணும்.
சாப்பாடு மாதிரி தானே ஊற்றணும்.
மேலே கூட ஊற்றலாம்ண்ணா. தம் போடுறதோடய கீழே லைட்டாக ஊற்றினா அடி பிடிக்காது.
ஆ ஆ
திரும்ப
ஐயோ என் போன போய்
கரண்டி கரண்டி எடுத்துக்க நீ
கரண்டி கழுவிடு. நானும் கரண்டி கழுவிண்ணா.
கையில் கட்டு.
கொடுக்க மாட்டேன்.
அந்த கரண்டி வேணாம், பெருசு எடுத்துக்கோ. மொத்தம் தர. ஓ ஏன் சரியா போடணும்.
பத்திக்கு போகுது. வந்த மூணு பயமாகுதுல்ல.
அண்ணன் வந்துட்டாப்புல பிள்ளைக்குது. யுவராஜ் மாஸ்டர், பச்சை மிளகா போட்டீங்களா?
ம் ம்
ஓகே.
இந்த நெருப்பு சூடு ஏறிச்சுன்னா கப்புன்னு ஆகிடும்.
ஆ வந்துட்டாங்க.
என்னது
பிரியாணி இன்னும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் ரெடி ஆயிடுமா மாஸ்டர்? இதுதான் பிரியாணி மாஸ்டர். நாங்கள் சைடு சிப்பிங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ பச்சை நல்லா வராப்புல பாருங்க. அவர் தான் பிரதர். நல்லா வரும்.
ம்
மூடுறப்பா.
வெங்காயம் வேறு எப்படிங்க எடுக்கணும்?
வெங்காயம் பொரிஞ்சுக்கினே இருக்குப்பா. இன்னொரு பிரதரை வந்துட்டாப்புல,
அதெல்லாம் நீ பேசுறதுனால எதுவும் வராது.
வரும் வரும் வரும்.
புரியுதுங்களா? பிரியாணி இன்னும் ஒரு இருபது நிமிஷம்ல ரெடி பண்ணி கொடுத்துருப்போம் உங்களுக்கு. இப்போதான் நன்மை நிலையம் ஆகி கொண்டிருக்கிறது. நீ அதில் ஒரு எலுமிச்சை இருப்பா. இவரு வந்து பெரிய மாஸ்டர்.
பேண்ட் போட்டு ஏதாவது போடுறாங்க நான் மேல வயிறு.
மழை
கறி அலசி கொண்டு இருக்கிறோம்.
கறியை அலசி கொண்டே இருக்கிறோம்ப்பா. நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் பிரியாணியில் போட்டுருவேன். கொழுப்புனாக்கா இது நல்லா இருக்கும். அப்படியே அலசி போட்டுக்கோ.
எப்படியா
இந்த
எப்படியா
மாஸ்டர் தானே
ஆ
கட் பண்ண போயிருப்பா. இதெல்லாம் என்ன கட் பண்ணுமா?
கட் பண்ணி அலசி அதெல்லாம் இருக்கும். நான் சொல்றது இருங்கப்பா.
இதெல்லாம்
சைடு வேலைலாம் நீங்கள் சொன்ன உடனே ரொம்ப செய்யணும். மாஸ்டர் நாங்கள் தான் இருக்கோம், பெரிய பெரிய மாஸ்டர். பச்சை வயசு கேட்டுருக்குமா அப்படியே தெரியல தம்பிங்க, செட்டிநாட்டு பிரியாணி இதுன்னு. தம்பி இந்தாப்பா, இவர் எனக்கு கூட பெரிய மாஸ்டர் இவர். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம அரைச்சிக்கலாம்ப்பா, தண்ணியில் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்தாங்க இந்தாங்க மாஸ்டர். இன்னும் ஒரு பாக்கெட் இருக்கு மாஸ்டர், கட் பண்ணிட்டுங்க மாஸ்டர்.
ஆ
தயிர் எப்போ தயிர் லாஸ்ட்டாக தானா?
தயிர் இப்போ போடணும்ப்பா. கறி இல்லை இல்லை கறி போடுறோன்னே போடுறோம்.
ஏய் தயிர் ஆகி முடியாது, துச்சா தானே போடணும்.
கறியில் அந்த சாறு இறங்குச்சுன்னா தான் மாஸ்டர் கரெக்டாக இருக்கும்.
ம்
நான் கிண்டி விட்டுக்கலாம் மாஸ்டர்.
ஆ
Okay master. என்ன என்ன
ஏய் வெங்காயம் கட் பண்ணிட்டு எடுத்துட்டு வந்து
கட் பண்ணுறேண்ணா.
ஏய் கட் பண்ணுறேன்னா வெங்காயம் வாங்குற
அப்புறம் இது ஒரு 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 தட்டு தட்டு எங்கடா அது நீங்கள் தட்டு எப்பா பழகு வழியா
மாஸ்டர் தக்காளி போதுமா?
ஆ போதும் போதும்மா.
ஒன்று எடுத்துக்கிட்டு மாஸ்டர். போதும் மாஸ்டர், போதும். ஓகே ஓகே மாஸ்டர். அதை வந்து நீங்கள் பாருங்க மாஸ்டர். அடுத்து அடுத்து என்ன மாஸ்டர் எடுத்துன்னு வரணும்? உப்பு. உப்பு சிறிதளவு உப்பை சேர்க்க வேண்டும். நின்று போறீங்க பிளானப்பா. பிரியாணி தான். ஆ அதெல்லாம் பணம் போய் போடு.
நான் வெட்டி போடுற மாதிரி போடுவான்.
இங்கே வர சொல்லலாமா?
ஆ ஆ ஆதியா மசாலா இல்லை தும்மலா
இங்கே வர சொல்லலாமா?
ஆ
ஒன்றும் ஞாயிற்றுக்கிழமை போகும்.
ஒன்று தான் ரெண்டு தான்.
ஞாயிற்றுக்கிழமை எத்தனை தேதியா? பத்தொன்பதா? திங்கக்கிழமை இருபது நாள்.
ஆ
என்ன சார் நீங்கள் அவன் வந்து கன்சல்ட் பண்ணிட்டு பேக்கே மேலே தூக்கணும். புதினாவையும் கொத்தமல்லியும் நம்ம கொத்தமல்லியும் நம்ம போடுறோம்ப்பா இப்போ பிரியாணிக்கு. மாஸ்டர் யுவராஜ் மாஸ்டர், இது மாஸ்டர் இது கொஞ்சம் இது போட்டுக்கணும் மாஸ்டர்.
ஆ இது மேலே டம்மு டம்மு போடுமா? போட்டு போட்டு.
ஓகே மாஸ்டர். தம்மு போடும்போது சாறு இறங்குது மாஸ்டர். மாஸ்டர் சில்லி பவுடர் அது என்ன மாஸ்டர் போட போறீங்க?
ம் மசாலா பிரியாணி கரம் மசாலா.
என்ன மாஸ்டர் கரம் மசாலா?
பண்ணிடுறாங்க வாசனை கறி மசாலா வாசனை பாருங்க மாஸ்டர். மாஸ்டர் அடுத்தது சிக்கன் மசாலா, அடுத்து biryani masala master.
Chicken masala chicken masala.
இந்தாங்க மாஸ்டர். ஃபுல்லாக போடுங்க மசாலா, ஃபுல்லாக போடுங்க மசாலா எடுத்தேன்.
இன்னும் கசங்கண்ணா கரம் மசாலாலாம் ரொம்ப போடக்கூடாது.
ஏய் கேட்டா இருடா, அது ஒரு லெவலாக போடுறதுனா கரெக்டாக வேணாம்.
ஐயோ டேய், மசாலா போடுறது நல்லா இருக்கும்.
கம்முடுறா, ஒரு கைப்படா விட்றா. காட்டு பழம் காட்டு பழம் பையா.
பிரியாணி மசாலாப்பா
ஆ
மாஸ்டர். அப்படியே கிண்டுங்க மாஸ்டர். அடுத்தது நான் தயிர் ஊற்றிடலாமா, கறி போட்டலாமா மாஸ்டர்?
ம் தயிர் தயிர்
ம் தயிர் பிரியுதுமா மாஸ்டர்?
இரு இரு நல்லா இது இதுவாகட்டும்.
அந்த மாஸ்டர் மசாலாவை தம்பி கேட்டேன்.
ம் மசாலா பக்காவாக இதாகட்டும். அடுப்பு கொஞ்சம் எரியுதா பாருங்க சார்.
பக்கா போய் மாஸ்டர், எந்த பிரச்சனையும் கிடையாது உங்களுக்கு.
நேத்தா
அடுத்தது சிக்கனுப்பா.
ஏய் இது வந்து இதுனாத போடாத அழகா சாப்பிட்றதுக்கு நல்லா
ஆமாம், நம்மளுக்கு எது
ரவுண்டு.
நெம்மலிக்கு படம் பார்க்க போயிட்டு வரேன்ப்பா. நானே சாப்பாடு எடுத்து வராங்க, பசி எடுத்து பையன். நான் எங்க இவன் போன் பண்ண கையாண்டு தான் நானே போனானே பசங்களாம்.
ஆ சரி யார் போகிறாங்க?
ம் அதெல்லாம் கூட்டின்னு வந்து போட்டான். துட்டு கையில் வர இல்லைங்கிறானோ அவ்வளோதான் சொல்லிட்டாங்க. டேய் இல்லைங்க கொடுக்கலையா அப்படியே கொடுத்துருந்துட்டான். கழுவு காசு தரேன். எப்படி எப்படிலாம் போகிறானு போகிறேன்.
அடுத்தபடியாக தயிர்.
கம்ப்ளைண்ட் பண்ணி எஸ்ஐ என்னடாங்க நீங்கள் பாதி அமௌண்ட் தரல, எஸ்ஐ தரல, பிரச்சனை மட்டும் தர ஒரு நாலு நாள் மட்டும் எனக்கு டைம் கொடுங்க, பில்லிங் என்ன ஒன்று போயிடுன்ட்டாங்க. பில்லிங் வேணா லைட்டாக ஒரு கட்டு இல்லை, லைட்டாக ஒரு மிளகா நம்ம கம்பெனி போடுவோம் பார்த்தியா, சூப்பராக இருக்கும்.
ஆமாம், மிளகா பண்ண மிளகா இல்லையாடா? ஆ மிளகா எப்படி சொல்கிறாங்க?
அதுவும் கட் பண்ணுற பசங்க
கட் பண்ண
பச்சரி நிறைய சாப்பாடு நிறைய சாப்பிடுவாங்க.
மாரி க- க- கா- இது வச்சு காய விடாது. டேய், வேற எதுவும் கொண்டாது கிடையாதா?
அவங்க இல்லை, அரிசியை கழுவுறம்பா. ஓகேப்பா தம்பி, ஓகே வாங்க தம்பி.
ம்.
பச்சரி போகிறதுக்கு வெங்காயம் கட் பண்ணினே இருக்கிறோம்பா. அவர் ஒரு மாஸ்டர், எல்லாமே செட்டிநாட்டு மாஸ்டர். நாங்கள் இன்னும் சிறிது அளவில் பிரியாணி ரெடி ஆகிடும். ரெடி பண்ணிட்டு பச்சரி பாதி அளவோடு தண்ணி.
ஏய், நீ என்னடா யுவராஜ்?
ஆமாம், ஆல்வேஸ் welcome to. அளவு கரெக்டாக இருக்கா மாஸ்டர்? அடுத்து என்ன மாஸ்டர் போட போறீங்க?
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணுமா master?
ஆ
Okay okay master. Master இங்கே பாருங்க, அடுத்து தண்ணி மாஸ்டர். அடுத்து என்ன மாஸ்டர் போட போறீங்க?
இதானே, அவ்வளோதானே.
கொதிக்கணுமா மாஸ்டர்?
ஆமாம், கரண்டி வேணுமாண்ணே?
கொதிச்ச உடனே நீங்கள் அரிசி போட்டு கரெக்டா. எதுக்கு மாஸ்டர்?
மேலே முட்டா சீக்கிரமாக கொதி வரும்.
சரி, அதை முக்கணும் தான் என்னோட மூட போகிறோம்.
கேஷ்ல போட்டு
இங்கே பாருங்க, வாழை மரம், கொய்யா மரம், சீத்தாப்புளி மரம், புங்க மரம், வேப்ப மரம் பச்சை பசேல்னு இருக்குது. யார் ஒன்றா இங்கே வாங்க. ஞாயிற்றுக்கிழமை எலுமிச்சை மரம். இவர் சின்ன மாஸ்டர், இவர் பெரிய மாஸ்டர். மாஸ்டர் இப்போ பச்சரி போட்டுனே இருக்கிறாரு. பிரியாணி இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரெடி ஆகிடும் master. Master five minutes madam biryani.
Five minutes.
Okay, five minutes biryani ready ஆகிடுப்பா. Always welcome to. என்னங்க மாஸ்டர்
ம் ம்
பிரியாணி கரண்டியா நீங்கள் வந்து இந்த பிரியாணி கரண்டியை கழுவிட்டு மாஸ்டர். இன்னும் எவ்வளோ நேரத்தில் மாஸ்டர் பிரியாணி ரெடி ஆகிடும்?
இன்னும் ஃபைவ் மினிட்ஸ்மா.
ஃபைவ் மினிட்ஸ் பிரியாணி பக்கம் ரெடி ஆகிடும் மாஸ்டர். Okay, thank you.
எங்கே போவே இல்லை?
ம்.
அவ்வளோ தூரம் போயிட்டு பயிருக்கு மடை திருப்பிட்டு வராங்க. விவசாயம் தான் நம்மளுக்கு முக்கியம். அதையும் கொஞ்சம் பார்க்கலாம்ல. ம். ம்.
செருப்பா
ஏ யாருக்கும் எதுவும் வேணாப்பா, நீ ஓன மாதிரி வாங்கி நமக்கு என்னடாப்பா சாமி. ஆ இல்லை
அப்படியே கலரிக்கா அடி பிடிச்சிக்கிதானே
ஒரே ஒரு துளி இருக்காதுண்ணா அடி.
இன்னொரு ஒரு அரை கிலோ ஆச்சு போட்டு நம்மளுக்கு நம்ம பொழுது பொழுது எதுலாம் நம்மளுக்கு ஆ உப்புல கட்டாதா விடுதா?
நோ அடிக்கண்ணா.
போதும் போதும், கரெக்டாக இருக்கும். கரெக்டாக தட்டி விட கொஞ்சம் கை எப்படி பார்க்குற உப்பு.
ஆ இவன் அவனுக்கு கொடுத்து திரும்ப குடுறா.
என்னடா
அது வெந்துச்சுன்னா சரியா போடும்.
ம்
உப்பு கொஞ்சம் லைட்டாக தூள் ஆகுதா?
கறிக்கு இருந்தா தான் அது மிக்சர் அரிசிக்கு போடுறது
இந்தாப்பா
அது அரிசி போத்தா இல்லையாப்பா?
கரெக்டாக இருக்கும். ம்
போட்டா கலர் விடு. பிரியாணி வந்து உப்பு நாங்கள் டெஸ்ட் பண்ணுறோம்ப்பா. இப்போ கரெக்டாக தான் இருக்குது.
ம்
இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் ரெடிமா மாஸ்டர்?
ரெண்டே நிமிஷம் தான், அவ்வளோதான்.
ஓகே, ரெண்டு மினிட்ஸ்ல இறங்கி வேண்டியதாப்பா பிரியாணி.
தர தர
இல்லை இல்லை பொறுமையாக தான் சார்.
என்ன வேலை கொஞ்சம் நெய் கொஞ்சம் போட்டாதான் வேலை ஆகுதுல.
ஆமாம்
அப்படியே முண்டு கொஞ்சம் அரிசி விட்டுறது அதுலையா?
அவ்வளோதாண்ணா, ஒன்றுமே கிடையாதுண்ணா.
வேணாம், உள்ள மா விடுவோம் தேவையில்ல.
ரொம்ப போடாத.
போதும் போதும்.
பத்தாண்ணா. அவர் அடியில் போட்டார், அடியில் போட்டு கம்மியாக இருக்கும்.
என்ன சரியாக மாட்டோம் போடுறதுக்கா?
கரெக்டாக அவ்வளோதான்.
ஆ
ஹலோ சொல்ல அதான் கம்மியாக போடுறோம். இன்னும் திரும்ப வந்துக்கிறாரு.
போடு.
ம் இதில் தான் மேலே தான் இப்போ இனிமேல் வேகுது.
ஆனால் ஆ
பார்த்து பார்த்து
ஏன் வராது? சுற்றி போடு, சுற்றி போடு. அந்த பக்கம் கொஞ்சம் போடு. வாய்ப்பு வாய்ப்பு.
அப்பா பிரியாணி இப்போ ரெடி ஆயிடுச்சுப்பா. சிக்கன் பிரியாணி மாஸ்டர் ரெடி ஆயிடுச்சா மாஸ்டர்?
ஆ
மாஸ்டர் அப்படியே கலப்பா. இது ஜல்லிக்கண்டு சார் பார்த்து இரு இரு கறிக்கண்டு பார்த்தா
சார்
ஆ
கைது எதுனா
பா கத்து நிற்கு.
டேய் மிஷின் கல், மிஷின் கல்லுடா.
ஆ
அடுப்புல ஒரு பீஸ் போட.
அது அது மேட்ச் வந்து இப்பதான்.
இப்படி இப்படி இது பண்ணு.
ஏய் யுவராஜா, இறக்கலனான்ற நான் நீ என்ன சொல்ற?
ஆனா எது எது
இல்லை இல்லை வேணாம், சூடாக இருக்கு. மாஸ்டர் மாஸ்டர் பிரியாணி இப்போ ரெடியா?
ஏய் தூசி தூசி தூசி.
அக்கா
இப்போ சாப்பிடலாங்கம்மா எல்லாரும்?
ஏய்
ஓகேவா மாஸ்டர்?
ம்
இப்போ கொஞ்சம் ஒரு பீஸ் போடுங்க மாஸ்டர், நான் சாப்பிட்டு பார்க்குறேன்.
ஏய் சேவை
ஏய் இரு திருமலை
டீ எத்தனை போயில
போயிடலாம் இரு.
தூக்கி மேலான்றீங்களா? சூடாக இருக்குமா?
இவ்வளோ வந்துடாது, இவ்வளோ
இறக்கிட்டோம்.
இப்போ அதை கைவிடலாமா மாஸ்டர்?
தட்டு கழுவினோம், தட்டு கழுவினோம் வந்துடும்.
ஏ பிரா பிரா ஏ பார்த்தீங்கன்னா
என்னண்ணா துணியா?
பக்காப்பா என்ன தம்பி, சிறப்பாக இருக்குப்பா சாப்பாடு. பச்சை கொஞ்சம் வைங்க மாஸ்டர், எனக்கு போதும், அது வைங்க.
நான் உனக்கு எது வச்சுக்கிறியா? பச்சடியா வச்சுக்கிறியா?
ம்
ஏய் ஏழை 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 இருப்படா நீ.
வண்டி இல்லாததுக்கு ஆனா கூட உக்காந்து இந்த மாதிரி என்னன்னு கேள்வா.
அப்போ வைங்க சார்.
ஏய் உனக்கு
சிறப்பாக சாப்பிட்டோம். நம்ம இப்போ எங்கே போகிறோம்? வீட்டுக்கு போகிறோம். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வாத்துக்கறி சிறப்பாக சாப்பிட்டு பக்கா பக்கம் நம்ம
ம்
அது எங்கண்ணா நீ
எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது பார்த்தா நம்ம ஒரு கழனியில் மடை போட்டிருந்தா வேறு கழனியில் அவுத்துட்டு போயிட்டுருக்கு. அதை கரெக்டு போடுவேன்னு சொல்லிட்டு இருக்காரு நம்ம திருமால்.
இதுலயே தண்ணி இல்லடா.
விவசாயத்தை தான் நாளைக்கு அது ஒரு நாள் செய்ய போகிறோம் நம்ம.
நம்ம அடுத்த வாரம் வாத்துக்கறி செய்ய போகிறோம்.
என்னது சிறப்பு.
வாத்துக்கறி ஓகே. கண்ணே கண்ணு மணியே, எந்தன் கையில் வந்த பூந்தோட்டமே, நீ பேசத்தானே நான் பாடுறேன், வாடி வாடி மானே, ராசாய ராசா கண்ணு, உன்னை நம்பி வந்த சின்ன பொண்ணு.